இருக்கா சைட்டோட எபிசோட் சத்யா ஃப்ரெண்டாக இருக்கிற வரைக்கும் பரவாயில்லதான்றாங்க. ஆனால் பொண்ணு நல்லா அழகாக தான் இருக்குன்றாங்க. சீதா ரொம்ப ஓவராக போகிற நீன்றாங்க. இல்லைண்ணா இருக்கிறது தான் சொன்னேன், நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை சரியான்றாங்க. உண்மையிலே அவங்க எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மட்டும்தான்றாங்க. அப்புறமா என்னங்க சொன்னாங்க டாக்டர், ஒன்றும் இல்லை டேப்லெட் கொடுத்துருக்காங்க அப்படியான்றாங்க. சரி சத்யா பார்த்துக்கோ, நான் சொன்னது ஞாபகம்ன்றாங்க. சரிக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி வாங்க போகலாம். இல்லை அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையாக வந்தாங்களா, நான் உங்க கூட போயிருக்கேன், நீங்கள் வேலை இருந்தால் பாருங்க ஓகேவான்றாங்க. எனக்கு ஓகே தான் சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சத்யா போகிறாங்க. அப்புறம் இப்படி சத்யா போனதும் ஆப்போசிட்ல சிந்தாமணி வராங்க. என்னடா ஆச்சு கண்ணு அப்படின்றாங்க. உடம்பு சரியில்லையான்வாங்க. உன் அப்பா கிட்ட கூட பார்க்காம அப்படி என்ன வேலையான்றாங்க. உனக்கு என்னம்மா வேலைன்றாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம். இல்லைம்மா அப்பா வீட்டுக்கு. சரி உன் அப்பா வீட்டில் தான் விட்டு போறவா அப்படின்றாங்க. யார் கூட வந்து? இல்லை ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் கூட தான்றாங்க. அவங்க கூட எல்லாம் எதுக்கு கண்ணு வரேன்றாங்க. அப்படிலாம் அவங்களால நம்பாத சரியா, யாரையும் இந்த காலத்துலலாம் நம்ப முடியாது அப்படின்ட்டால சொல்கிறாங்க. ஆமாம் அப்படிப்பட்டவங்களாம் அவங்க இல்லைன்றாங்க. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மீனா. அவங்களுடைய அப்பா ஃபோட்டோ கிட்ட, அப்பா நான் பண்ணிட்டு இருக்கிறது தவறான ஒரு விஷயம் தெரியுதுப்பா, ஆனால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குன்றாங்க. எல்லார்கிட்ட இருந்து இப்படி ஒரு உண்மையை நான் மறைச்சிட்டு இருக்கேன்ட்டு, ஆனால் வேற வழி இல்லைப்பா எனக்கு அப்படின்ட்டு ரொம்பவே கவலையோடு மீனா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து அவங்களுடைய அம்மா இருந்துட்டு மீனா சாப்பிடு மீனான்றாங்க. அம்மா நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேம்மான்றாங்க. அதுக்கு அடுத்ததாக கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம முத்து வராங்க. முத்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டுட்டு வருவாங்க. சாமி ஐயப்பனோடனே டே யாரோ சாமியார் வந்திருக்காங்க, அவங்களுக்கான பணத்தை போட்டுறா அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மா சொல்கிறாங்க. சத்யா வரவும் அம்மா மாமா தாம்மா அப்படின்றாங்க. உடனே வந்து வாங்க மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கேன், என்ன மாலையில போட்டுருக்கீங்க, திடீர்னு போட வேண்டியதாக போயிடுச்சு, நாங்கள் ஒரு பூஜை வச்சிருக்கோம், அந்த கார் ஷோரூமில் தான் வச்சிருக்கோம், கார் ஷெட்டுக்கிட்ட நீங்களும் வந்துருங்க, வீட்டில் தானே போடுவாங்க, வீட்டில் வந்து இப்போ முக்கியமான ஆளுங்க யாரும் இல்லை இல்லையான்றாங்க. போட்டால் தேவையில்லாம பிரச்சனை இருக்கும், சரி இங்கே போடுங்க, இங்கேயும் போட முடியாது இல்லையா அத்தை, நான் சொல்கிற இடத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும், எல்லாருமே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு மீனாக்கு சொல்லுவாங்க. மீனா அப்படியே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வருவீங்களா அத்தை, கண்டிப்பாக வரும், மீனாவே கூட்டிகிட்டு வரோன்றாங்க. சரிங்க அத்தை நாங்கள் வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்ததான் அவங்களுடைய அப்பா வருவாங்க. டே இதே புத்தத்துல இருந்தா மாலையெல்லாம் போட்டுக்கிறேன்றாங்க. இல்லைப்பா இப்போதான் மீனா சமாதானமாகணுன்ட்டு, அப்பா மீனா சமாதானப்படுத்த வந்தியப்பான்றாங்க. இதை தெரிஞ்சிருந்தா நான் மாலையை போட்டுருக்க மாட்டேன், டே ஓவரா பண்ணாத அப்படின்றாங்க. சரி நீ போ உன் வேலையை பாரு, சாமிக்கு மாலையெல்லாம் போட்டா இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்றாங்க. சரி சரிப்பா அப்படின்றாங்க. அப்புறமா அண்ணாமலை வராங்க. மீனா அப்படின்றாங்க. வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு மீனாவுடைய அம்மாலாம் பேசிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கும், இல்லை மீனா கிட்ட கொஞ்சம் பேசணும், அப்படியா சரி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போயிடுவாங்க. அப்புறமா மீனா எந்த விஷயத்துக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, யாரு காப்பாற்றணும்னு நினைக்கிற, ஏதாச்சும் மறைக்கிறியா, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசிட்டு இருப்பாங்க. அவர் குடிச்சிட்டாரு தான் காரணம், அதுக்காக தான் மாமா இப்படி பண்றேன்னு. உண்மையிலே நீ அதை நினைச்சுதான் பண்றியா, ஆமான்னு மனசுல அதை வச்சுட்டு வேற மாதிரி சொல்லிடுவாங்க. சரிம்மா எல்லா பிரச்சனையும் சரியாகிடும், அவன் குடிய விட்டுருவான்னு நினைக்கிறேன், மாலை போட்டுட்டு இருக்கான், நீ இனிமேல் வந்து அவன் குடிக்க மாட்டான்னு நம்பிக்கை இருந்தா நீ வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு மனசுல நினைச்சு ஃபீல் பண்றாங்க.
ரோகிணி கால் பண்ணுறாங்க. ரோகிணி கண்ணா பின்னா திட்டுறாங்க. ப்ளீஸ் மீனா ஒரு ஹோட்டலுக்கு வாங்க, உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா உங்கள் அம்மா கிட்ட சீதா கிட்ட எல்லாம் சொல்லலை, இல்லை உங்களோட இதுதான் உங்களுக்கு முக்கியம் இல்லை, நான் யார்கிட்டயும் சொல்லலை, நான் தான் ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு, நீங்கள் சந்தோஷமா தான் இருக்கீங்க அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பேசிட்டு வெளியே போகிறத விஜய் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் போட்டு பேசிட்டு இருக்காங்கன்னு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.